டைனோசார் என்ற வார்த்தை கிரேக்க மொழியிலிருந்து வந்தது. டைனோசர்கள், டைனோசார்ஸ், லைஃப். டைனோசர்கள் என்பது மனிதர்கள் தோன்றுவதற்கு முன்பு பூமியில் வாழ்ந்த மிகப்பெரிய மற்றும் விசித்திரமான உயிரினங்கள். அதன் பொருள் பயங்கரமான பல்லி, டெரிபிள் லிசர்ட் என்பதாகும். ஆனால் எல்லா டைனோசர்களும் பயங்கரமானவை அல்ல, சில மிகவும் அமைதியானவையும் இருந்தன. டைனோசர்கள் வாழ்ந்த காலத்தை மெசோசோயிக் ஏரா என்று அழைக்கிறார்கள். அதை பங்கேயா என்று அழைத்தார்கள். இந்த காலம் மூன்று பகுதிகளாக பிரிக்கப்படுகிறது. Triassic காலம் 130 மில்லியன் ஆண்டுகள் முன்பு முதல் டைனோசர்கள் தோன்றிய காலம். அளவில் சிறிய டைனோசர்கள் அதிகம் இருந்தனர். Jurassic காலம் மிக பெரிய டைனோசர்கள் வாழ்ந்த காலம். நீண்ட கழுத்து, நீண்ட வால் கொண்ட டைனோசர்கள் அதிகம் இருந்தன. உதா பிராக்கியோசாரஸ். Cretaceous காலம் மிகவும் சக்தி வாய்ந்த டைனோசர்கள் வாழ்ந்த காலம். இந்த காலத்தின் முடிவில் டைனோசர்கள் அழிந்தனர். உதா டிஆர்எக்ஸ் ட்ரைசராடாப்ஸ். டைனோசர்கள் வாழ்ந்த இடங்கள். அந்த காலத்தில் பூமி ஒரே பெரிய நிலப்பரப்பாக இருந்தது. டைனோசர்கள் அடர்ந்த காடுகள், புல்வெளிகள், மலை பகுதிகள், ஆறுகள் அருகில் போன்ற பல இடங்களில் வாழ்ந்தன. டைனோசர்கள் ஏன் அழிந்தன? விஞ்ஞானிகளின் முக்கிய கருத்து, அனைத்து டைனோசர்களும் முட்டையிடும் உயிரினங்கள், தங்கள் குட்டிகளை பாதுகாத்தன. டைனோசர் வாழ்க்கை முறை. டைனோசரின் வாழ்க்கை முட்டை, குட்டி டைனோசர், இளம் டைனோசர், முழு வளர்ந்த டைனோசர் என்ற கட்டங்களாக நடந்தது. டைனோசர்களின் உணவு பழக்கம். தாவர உணவு உண்ணும் டைனோசர்கள், ஹெர்பிவோர்ஸ், புல், இலை, பழம், மர இலைகள் உண்டன. பொதுவாக அமைதியானவை, பெரிய உடல் கொண்டவை. உதாரணங்கள் பிராக்கியோசாரஸ், ஸ்டேகோசாரஸ், ட்ரைசெராடாப்ஸ். மாமிசம் உண்ணும் டைனோசர்கள், கார்னிவோர்ஸ், மற்ற உயிரினங்களை வேட்டையாடின. கூர்மையான பற்கள், நகங்கள் இருந்தன. வேகமாக ஓடும் திறன் இருந்தது. உதாரணங்கள் டைரனோசாரஸ் ரெக்ஸ், வெலோசிராப்டர், ஸ்பினோசாரஸ். இரண்டும் உண்ணும் டைனோசர்கள், ஆம்னிவோர்ஸ், தாவரமும் மாமிசமும் உண்ட உயிர் வாழ அதிக வாய்ப்பு பெற்ற டைனோசர்களின் உடல் அமைப்பு. சில டைனோசர்கள் ரெண்டு கால்களில் நடந்தன, சில நாறு கால்களில் நடந்தன. சில டைனோசர்களுக்கு நீண்ட கழுத்து, கூரிய கொம்புகள், உடலில் கடினமான கவசம், பிளேட்ஸ் இருந்தது. இந்த ஃபாசில்ஸ் மூலம் டைனோசர்களின் வாழ்க்கையை ஆய்வு செய்கிறார்கள். டைனோசர்கள் பற்றி நாம் எப்படி தெரிந்து கொள்கிறோம்? விஞ்ஞானிகள் கண்டுபிடிக்கும் எலும்புகள், பற்கள், காலடிச்சுவடுகள் இவற்றை ஃபாசில்ஸ் என்று அழைக்கிறார்கள்.
ஒரு பெரிய விண்கல் அஸ்டராய்ட் பூமியில் விழுந்தது. சூரிய ஒளி பூமியை அடைய முடியாமல் போனது. தாவரங்கள் அழிந்த, உணவு சங்கிலி முறிந்தது. அதன் காரணமாக டைனோசர்கள் அழிந்தன. மேலும் எரிமலை வெடிப்புகள், கடும் காலநிலை மாற்றம் காரணமாக இருக்கலாம் எனவும் கூறப்படுகிறது. இதனால் டைனோசர்கள் முழுமையாக அழியவில்லை என்றும் கூறப்படுகிறது. டைனோசர்கள் மற்றும் பறவைகள். விஞ்ஞானிகளின் கருத்துப்படி இன்றைய பறவைகள் டைனோசர்களின் சந்ததிகளாக இருக்கலாம். அவற்றை பற்றி அறிந்து கொள்வது அறிவியல் அறிவை வளர்க்க உதவுகிறது. முடிவுரை: டைனோசர்கள் இன்று பூமியில் இல்லாவிட்டாலும் அவை பூமியின் வரலாற்றில் மிக முக்கியமான இடத்தை பெற்றுள்ளன. இது மாதிரி கதைகள் பிடிச்சிருந்தா கொஞ்சம் லைக் பண்ணுங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.